இதெல்லாம் பார்க்க எவ்வளோ அழகாக இருக்குது. பர்ச்சேஸ் பண்ணுறதா ரெண்ட்டுக்கு வாங்குறதா டவுட்டோட இருப்பீங்க. ரெண்டுமே பண்ணலாம். எங்கன்னு சொல்கிறேன், அது நம்ம திருப்பூர்லேயே இருக்குது. நம்ம வீட்டு ஃபங்க்ஷன் சின்னதோ பெருசோங்க, என்ன ஃபங்க்ஷனாக இருந்தாலும் பிளேட் டெக்கரேஷன் கம்பல்சரி இருக்கும். அதுவும் ஒரிஜினல் ஃப்ரூட்ஸு ஸ்வீட்லாம் கொடுத்து பண்ணும்போது ரொம்ப யூனிக்காக வரவங்கெல்லாம் பார்க்குற மாதிரி ரசிக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் இந்த மாதிரி டால்ஸ் எல்லாம் இடையில வைக்கும்போது சூப்பராக இருக்கும். நீங்கள் சிங்கிளாக பண்ணி கூட இவங்கள்ட்ட வாங்கிக்கலாம். இல்லை பேக்கேஜ் மாதிரி புக் பண்ணுறீங்கன்னா கூட பேக்கேஜ் மாதிரி புக் பண்ணால் டேரெக்டாக கொண்டு வந்து இவங்களே ஃபிட் பண்ணி சூப்பராக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்கள் கேட்குற மாதிரி பிளேட்ஸ்லாம் கஸ்டமைஸ் பண்ணி வாங்கிக்கலாம். நட்ஸ்லாம் ரொம்ப யூனிக்காக பண்ணி கொடுத்துருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒவ்வொரு டெக்கரேஷனுமே சூப்பராக இருந்துச்சு. டால்ஸ்லாம் வைக்கும்போது ரொம்ப யூனிக்காக இருந்துச்சுங்க. ஸோ உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் உங்கள்கிட்ட பண்ணி வாங்கிக்கலாம். இவங்க ஈவெண்ட்டுமே பண்ணிட்டு இருக்காங்க. பிளேட் டெக்கரேஷனாக இருக்கட்டும், ஸ்டேஜ் டெக்கரேஷனாக இருக்கட்டும், லைட்டிங்காக இருக்கட்டும், க்ரூம் பிரைட் என்ட்ரியாக இருக்கட்டும், welcome கேர்ள்ஸாக இருக்கட்டும், welcome டான்ஸாக இருக்கட்டும், எல்லாமே இவங்களே பண்ணித்தராங்க. பிளேட் டெக்கரேஷனுக்கு தேவையான திங்ஸ் மெட்டீரியல்ஸ்லாம் பர்ச்சேஸோ ரெண்ட்டுக்கோ வாங்கணும்னு நினச்சிங்கன்னா ஷாப்பை விசிட் பண்ணி பாருங்கள். ரிட்டன் கிஃப்ட் எல்லாம் 10 ருபீஸ்க்கே ஸ்டார்ட் ஆகுது. ஷாப்போட லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் சிவா டெக்ஸ்டைல்ஸ்க்கு ஆப்போசிட்லேயே சீர்வரிசை தட்டு, ரித்திக் ரிஷா சீர்வரிசை தட்டும் இருக்குங்க. ஈவெண்ட்ஸும் இவங்க தான் பண்ணி கொடுத்துட்ருக்காங்க. டேரெக்டாக விசிட் பண்ணி பாருங்கள். ஆன்லைன் ஆர்டர்ஸுமே அவைலபிளாக இருக்குது.